Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய நம்ம தானிய வகையில் சுண்டல் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட போன்ஸ் வந்து ரொம்பவே உறுதியாக இருக்கும். இப்போ இந்த சுண்டல் வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த சுண்டல் வந்து ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளங்கையில் பிடிக்கிற அளவில் எடுத்துக்கிட்டேன். அதை வெள்ளை கொண்ட கடலை எடுத்துக்கிட்டேன். இது சிகப்பு தட்டைப்பயிறு வந்து எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி. அடுத்து பார்த்தீங்கன்னா சோயா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து பச்சை பயிறு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மொச்சை பயிறு வந்து எடுத்துக்கிட்டுங்க. அடுத்து டால்பீன்ஸ், அதாவது டால்பீன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே புரத சத்து அதிகமாக இருக்குங்க. சீக்கிரமாக வந்து ஊறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வச்சு நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஊற வைக்கும்போது நமக்கு வந்து அப்படியே அந்த தண்ணியிலே வந்து நம்ம வெவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 தடவை நல்லா அந்த கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடணும். நான் ஊற வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டு படுக்கும்போது ஒரு 10 மணிக்கே வந்து ஊற வச்சுட்டேன். இது வந்து அப்படியே வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு தான் எடுத்தேன். நல்லாவே சூப்பராக வந்து ஊறி வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா வந்து முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மறுநாள் வந்து காலையில் வந்து பார்க்கலாம் மூடி வச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுநாள் காலையில் வந்து எடுக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து சூப்பராக வந்து உடஞ்சி வருது. நல்லா பொசு பொசுன்னு வந்து ஊறி இருக்குது. இப்போது இதில் வந்து இந்த தண்ணியை வந்து நான் வந்து ஊற்ற போகிறதில்ல. இந்த தண்ணியோடு சேர்த்து நான் வந்து அதை வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறேன். நமக்கு சத்தெல்லாம் இந்த தண்ணியில் தாங்க இருக்குது. அதனால் இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து குக்கரில் சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பு போட்டு வெவிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த குக்கரில் வந்து நான் வந்து அந்த தண்ணியோடவே வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி வந்து முழுகிற அளவில் இருந்தால் நல்லா தாராளமாக வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கொல கொலன்னு வந்து வந்துடும். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டு வேவிச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 விசில் விட்டு நான் வந்து எடுத்து வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜூஸ் வடிகட்டியில் நான் வந்து இந்த தானியத்தை வந்துட்டு நான் வந்து இப்போ வந்து வடித்து எடுத்துடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமும் நல்லா வந்து சூப்பராக சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு.
இப்போ நாம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்துக்க போகிறோம். அதாவது தண்ணி தனியாக அந்த சுண்டல் தனியாக எடுத்துக்கலாம். இந்த அடியில் இருக்கிற தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இது கீழே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே சத்து இருக்குது இந்த தண்ணியில். அப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ரசம் வச்சுக்கலாம். அப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சுண்டலில் தண்ணி வடிஞ்சிட்டு அப்படியே ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிட்டு இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் வச்சுருக்கேன், கொத்தமல்லி, வெங்காயம், கருவேப்பிலை, அதாவது இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோடு நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு ஃபேன் ஒன்று வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. அடுத்து கடுகு வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாங்க. நல்லா கடுகு பொரியட்டும். இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் வந்து சேர்க்கறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஜீரணமாகும், நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதை நல்லா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கிழிச்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி வந்து துருவி சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு முதல்ல சேர்த்து வறுத்துருக்கணும். நீங்கள் முதல்ல போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒதுக்கிடலாம். இது ஓரமாக ஒதுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகி நல்லா வருந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு செய்கிறதுனால நம்மளோட சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா கடித்து சாப்பிடும்போது இது மொடு மொடு நல்லா வந்து நம்ம அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு அந்த சுண்டல் வந்து சாப்பிட்டாவும் இந்த உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு வந்து நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே கலந்து நான் நல்லா வந்து சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டேன். இப்போ எல்லாமே வதங்கி விட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வரமிளகாயை மூணாக கட் பண்ணி சேர்த்துட்டோம். இதையும் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பண்ணி நல்லா இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இதோட சேர்க்கறதுனால நம்மளோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா பொடியை கட் பண்ணி நம்ம பச்சைலாம் கூட போட்டு சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் லைட்டாக வந்து வதக்கிக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பராக வந்து ஒரு ஃப்ளேவர் கண்டு கிடைக்குங்க. அதனால் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பொருளெல்லாம் லைட்டாக வந்து அப்படியே வதக்கி விட்டுடுங்க. இது கூட நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்கிற இந்த சுண்டலை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதில் இருக்கிற தண்ணி வந்து லைட்டாக வந்து வதங்குற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. இது சலசலப்பு வந்து குறையிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா சலசலப்பு போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து ட்ரை ஆகணுன்ற அவசியம் இல்லை.
இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக சால்ட்டு சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து நான் அவிக்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு போட்டு அவிச்சிருக்கேன். இப்போ இருந்தாலும் உப்பு வந்து பத்தலை, அதனால் கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நாம் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம். அதாவது நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துருக்குங்க. தேங்காய் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்தா கூட ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு மென்று. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து அப்படி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுண்டல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம வந்து சூப்பராக சுலபமாக வீட்டிலே வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து சிறுதானியம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் வந்து சேர்க்க போகிறேன். அதாவது உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக அந்த மிளகோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால கொஞ்சமாக வந்து பெப்பர் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுண்டலை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சுட சுட நல்லா ஆவி பறக்க நமக்கு வந்து சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இது போல் நம்ம வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட போன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. இந்த சிறுதானியத்தை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இது போல் சுண்டல் வந்து நீங்களும் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இந்த சுண்டல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை adengappa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. பாய்.